ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத்தே கோதாயை நமஹ. மார்கழி திங்கள் மதுரேந்திரன் நாள் இருபத்தி எட்டு கரவைகள். கோதா குணானுபவத்தில் இன்று நாம் பார்க்க இருக்கும் விஷயம் ஆண்டாள் திருவுருவம் என்பது. கோயில்களில் நம்ம ஆண்டாள் நாச்சியாரை சேவிக்கிறோம். ஆச்சரியமான திருமேனியோடு சேவை சாதிக்கிறார். எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் ஆண்டாள் திருமேனி சேவித்த உடனே நமக்கு இவர் தான் ஆண்டாள் அப்படின்னு நன்னா தெரிஞ்சிடும். ஏன்னா அவருடைய திருக்கைகள், அவருடைய திருமுகம் எல்லாமே வித்தியாசமானது. ஸ்ரீதேவி நாச்சியாரை காட்டிலுமே பூதேவி நாச்சியாரை காட்டிலுமே வித்தியாசமானது, மிக அழகானது, எம்பெருமானுடைய மனசையே கவரக்கூடியது. நாமெல்லாம் ஆண்டாள் திருமேனி நம்ம தாயார் அப்படின்னு பார்க்குறோம், தாயாருடைய திருமேனியும் பார்க்குறோம். பெருமாள் வந்து தன்னுடைய நாயகியினுடைய திருமேனி அப்படின்னு பார்க்குறார். அதை வேதம் சொல்லுகிறது, அஸ்யேஷா நாஜகதோ விஷ்ணு பத்னி அப்படின்னு. நமக்கெல்லாம் தாயார், எம்பெருமானுக்கு நாயகியாக இருக்கக்கூடியவர். அவருடைய திருமேனியை தியானம் பண்ணணும். கோயிலில் போய் பெருமாள் சேவிக்கிறோம் அப்படின்னா அந்த பெருமாள் திருமேனி மனசில் இருக்கணுமோ இல்லையோ. அந்த மாதிரி ஆண்டாள் திருமேனி மிக அழகான திருமேனி, நாம் தியானம் செய்வதற்கு ஏற்ற திருமேனி. அந்த திருமேனியை நாம் தியானம் செய்வதற்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்லோகம் சாதிச்சிருக்கார் சுவாமி. சதமகமணி நீலா சாரு கல்ஹாரஹஸ்தா ஸ்தனபரணமிதாங்கி சாந்திர வாத்சல்ய சிந்து அலகவினிஹிதாபிஸ்ரக்பிராகிருஷ்டநாதா விலசது ஹிருதி கோதா விஷ்ணு சித்தாத்மஜானஹ. விலசது ஹிருதி கோதா, என்னுடைய ஹிருதயத்திலே எப்பொழுதுமே ஆண்டாள் நிரந்தரமாக இருக்க வேணும். எப்படிப்பட்ட திருமேனி? ஒன்று சதமகம் அணி நீலா, இந்திரமணிக்கல், அதே போல நீல நிறத்திலே சேவை சாதிப்பவர் அப்படின்னு அர்த்தம். சுவாமி தேசிகன் இந்திர நீலக்கல்லை பற்றி பல இடத்துல சாதிக்கிறார். நாமெல்லாம் பார்த்துருக்க மாட்டோம்னு நினைக்கிறேன். பிரகாசமாக இருக்கும், அது மாத்திரம் இல்லை கொஞ்சம் கருப்பாகவும் இருக்கும். இந்திரநீலக்கல்லுடைய உள்பாகம் அப்படின்னு சாதிப்பார். அது இன்னும் நல்லா பிரகாசமாக நம்ம கண்ணை கவருவதாக இருக்கும். அந்த மாதிரி ஆண்டாள் திருமேனியும் எம்பெருமானுக்கும் உகந்ததாக, நமக்கும் தாயார் என்கிற ரீதியிலே உகந்ததாக இருக்கா. அப்போ சதமகமணி நீலா அப்படின்னு முன்னாடி ஒரு ஸ்லோகத்தை தூர்வாதள பிரதிமையா அப்படின்னார், அருகம் புல் போல அப்படின்னு. பச்சை நிற திருமேனி அப்படின்னார். இப்போ நீல நிற திருமேனிங்கிறார். எல்லாம் பெருமாள் பக்கத்தில் இருக்கிறபடினால இவர் திருமேனியிலும் அந்த நீல நிறம் டால் அடிக்கிறது, பெருமாளுடைய நீல நிறம் டால் அடிக்கிறது போல இருக்கு. சாரு கல்காரஹஸ்தா, சில பேர் என்ன சொல்வார்கள்னா, அந்த பச்சை நிற திருமேனி பூமாதேவிக்கு, இந்திரநீல திருமேனி ஆண்டாளுடைய அவதாரத்தில் அப்படின்வா. அது இருக்கட்டும். ரெண்டாவது விஷயம், சாரு கல்கார ஹஸ்தா, அழகான செங்கல் நீர் புஷ்பத்தை கையில் ஏந்தி கொண்டிருக்கிறார் அர்த்தம். செங்கல் நீர் புஷ்பம் அழகாக இருக்கான். ஏன்னா ஆண்டாள் கையில் இருக்கிற அப்படின்னால அது அழகாக இருக்குது. கிளி கூட ஆண்டாள் கையில் அழகாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஆண்டாளுக்கு செங்கல் நீர்னா இஷ்டம் போல இருக்குது. உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியில் செங்கல் நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கும்பினகான். செங்கல் நீர் மலர்ந்து விட்டதே, பெருமாளுக்கு என்னை சமர்ப்பித்து விடுன்னு சொல்கிறதாம் செங்கல் நீர். உடனே அதை பறித்து கையில் வச்சுக்கிறார் பெருமாளுக்கு சமர்ப்பிக்கணுங்கிறதுக்காக. அப்போது அந்த செங்கல் நீர் புஷ்பம் ஆண்டாள் கையில் இருக்கும்போது ஆச்சரியமாக இருக்கான். சாரு கல்ஹாரஹஸ்தா, இதில் ஒரு அழகான ஒரு குறிப்பு ஒன்று இருக்குது. அதாவது புஷ்பத்தை கையில் வச்சுருக்கார். எத்தனையோ தெய்வங்கள் லோகத்தில் பார்த்துட்டு இருக்கோம், கையில் ஆயுதம் தானே வச்சுருப்பான். பெருமாள் நம்ம பெருமாளே ஆகட்டும், இல்லை தேவதாந்தரங்கள் பிற தெய்வங்களாகட்டும், கையில் ஆயுதம் வச்சுட்டுருக்கான். இந்திரன்னா வஜ்ரஹஸ்த புரந்தரஹ வஜ்ராயுதம் கையில் வச்சுருக்கான். ஒருத்த ஒருத்தருக்கும் ஒன்று ஒன்று உண்டு. ஸ்திரீ தெய்வங்கள் கூட ஸ்திரீ தெய்வங்கள் கூட கையில் ஆயுதங்கள் வச்சுட்டுருக்கான் இருக்கு. ஆயுதம் இல்லாமல் புஷ்பத்தை கையில் வச்சுட்டுருக்கார் ஆண்டாள். அந்த மாதிரி தான் ஸ்ரீதேவி நாச்சியாரும். ஏன்னா அஜ்ஞாத நிகிரகம், ஆயுதத்தால் யாரும் அடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீலா புஷ்பத்தை கையில் வச்சுட்டுருக்கார். ஆயுதமே ஏந்தாத தெய்வம். அதான் ஸ்ரீசூக்தத்தில் தாம் பத்மநேமின்னு வரும். தாமரைப்பூ தான் அவரை பொறுத்த வரைக்கும் சக்கராயுதமா. அந்த மாதிரி இந்த செங்கல் நீர் புஷ்பந்தான் இவருக்கு ஆயுதம். அந்த ரீதியில் அதை வச்சிருக்கார். யாரையும் ஆயுதத்தினால் அடிக்கணும்னு நினைத்து கூட பார்க்க மாட்டார். எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணணுங்கிறத காமிப்பதற்காக இந்த புஷ்பத்தை கையில் வச்சுருக்கார். சாரு கல்காரஹஸ்தா ஸ்தனபரணமிதாங்கி, அடுத்து அழகான திருமேனி உடையவர். கொஞ்சம் ஆண்டாள் திருமேனியை நம்மளே சேவிச்சிருக்கோம் இல்லையா, கொஞ்சம் குனிஞ்சிருப்பார், கொஞ்சம் வளைஞ்சிருப்பார் அப்படின்னு. அது எம்பெருமானுக்கு திருவுள்ளம் உகக்கும்படியான திருமேனியை உடையவர் அப்படின்னு அர்த்தம். ஸ்தனபரணமிதாங்கி சாந்திர வாத்சல்ய சிந்து, நம்மிடத்திலே அளவில்லாத வாத்சல்ய கடல். பெருமாளை பொறுத்தவரை ஒன்று, நம்மை பொறுத்தவரை வேற அப்படின்னு. அதாவது ஸ்தனபர நமிதாங்கி அப்படிங்கிறார். ஆண்டாளுடைய திருமார்பு அப்படின்னா நமக்கெல்லாம் ஞானப்பால் கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு பார்த்தோம் இல்லையோ முன்னாடி. அதனால் சாந்திர வாத்சல்ய சிந்து, நம்மக்கிட்ட வாத்சல்யம் வாத்சல்யம் பெருகக்கூடியது. அப்புறம் பெருமாளுக்கு இன்னும் விசேஷம் என்ன கேட்டால், அலக வினிகிதாபிஹி ஸ்ரக்பிராகிருஷ்டநாதா. ஆண்டாள் அப்படின்னாலே திருக்குழல் கற்றைகள், ஆச்சரியமான திருக்குழல் கற்றை எம்பெருமானுக்கு ரொம்ப பிடிக்குமாம். அந்த திருக்குழல் கற்றையில் இருக்கக்கூடிய புஷ்பங்களை கூட எம்பெருமான் விசேஷமாக நினைக்கிறான் அப்படின்னா இது எப்படிப்பட்டதாக இருக்கும் அது.
கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் அப்படின்னு திருப்பாவையில் வரும் இல்லையா? அந்த மாதிரி ரீதியில் நல்ல வாசனையோடு இருக்கக்கூடிய அழகான திருக்குழல் கற்றை, அது சம்பந்தத்தினால பூவுக்கே வாசனை வருதான். ஆண்டாள் திருக்குழலில் இருக்கிறபடினால பூவுக்கு அழகு, ஆண்டாள் திருக்குழலில் இருக்கிறபடினால பூவுக்கே வாசனை கூடுறதான். அதனால் பெருமாள் ஏற்றுக்கிறார். அழக வினிகிதாபிஹி ஸ்ரக்பிஹி ஆகிருஷ்டநாதா, பெருமாள் ஏற்றுக்கிறார் மாத்திரமில்லை, பெருமாளை இழுக்கிறார், தன் வசப்படுத்துகிறார் ஆண்டாள். அந்த பூ மாலைக்கு அவர் அடிமை ஆறார் அப்படின்னு அர்த்தம். நான் நீலாதுங்க ஸ்தனகிரித்திட்டி சுப்தம் உத்போஜ்ய கிருஷ்ணம் பாராத்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிர சித்தம் அத்தியாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜி நிகழிதம் யா பலாத்கிருத்திய புங்தேங்கிறார். தன்னுடைய மாலையில் போட்டு அவனை கட்டி போடுறாராம். பெருமாளே கட்டி போடுறான் இல்லையோ. அப்படியே மல்லி மா மல்லிகை மாலை கொண்டு அங்கே ஆர்த்ததும் ஓர் அடையாளம்னு வரும் பெரியாழ்வார் துணையில். சீதா பிராட்டி மாலை தன்னுடைய மாலையை கொண்டு பெருமாளை ஸ்ரீராமனை கட்டி போட்டாராம். இதை மீறி போயிடும் அப்படின்னாராம். இதை மீறி என்னால் போக முடியாது. பிரம்மாஸ்திரத்தில் கட்டி போட்டால் நான் மீறி வந்துடுவேன், நாகாஸ்திரத்தில் கட்டி போட்டால் மீறி வந்துடுவேன். ஆனால் சீதாதேவி நீர் கட்டின அன்பு மாலையை மீறி என்னால் வர முடியாது அப்படின்னாராம் பெருமாள். அந்த மாதிரி ஆண்டாள் தம்முடைய மாலையினாலே பெருமாளை தன் வசப்படுத்தி கட்டுப்படுத்தி வச்சிருக்கார். அலக வினிகிதாபிஹி ஸ்ரக்பிஹி ஆகிருஷ்டநாதா, லோகநாதனை ஆகர்ஷணம் பண்ணி வச்சிருக்கார். அப்படிப்பட்ட நாச்சியார் ஆச்சரியமான திருமேனி, நமக்கு வாத்சல்யத்தை கொடுக்கக்கூடியவர், எம்பெருமானை தன் வசமாக்கி வைத்திருப்பவர். அவர் விலசது ஹிருதி கோதா, என் ஹிருதயத்தில் எப்பவுமே இருக்கட்டும். விஷ்ணு சித்தாத்மஜா நகா, நகானா எங்களுடைய அர்த்தம். விஷ்ணு சித்தர் பெரியாழ்வாருடைய புத்திரி. ஏன்னா ஆண்டாள் எப்பவுமே விட்டு சித்தன் கோதை தான் சொல்கிறார். அவதாரம் தானே, அவதாரம்னா அதையும் சேர்த்து தானே சொல்லணும். அதனால் விஷ்ணு சித்தர் இல்லாமல் ஆண்டாள் நம்ம நினைக்க முடியாது. அதனால் விட்டு சித் விஷ்ணு சித்தருடைய ஆத்மஜானா புத்திரி, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளைங்கிறார். பெரியாழ்வார் பெற்றெடுத்தாரா ஆண்டாளை? பெரியாழ்வார் பெற்றெடுக்கலையே. ஆண்டாள் தோட்டத்தில் துளசி காணனத்தில் ஆவிர்பாவம் தானே பண்ணார் அப்படின்னா, ஆனால் கூட பெரியாழ்வார் பெற்ற பெண்ணை காட்டிலும் விசேஷமாக வளர்க்குறாராம். அதனால் இயம் சீதா மம சுதா அப்படிங்கிறார் ஜனகர். அந்த மாதிரி தன் பெண்ணை விட விசேஷமாக நினைக்கிறார். அதனால் பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை விஷ்ணு சித்தாத்மஜா, அவரே விஷ்ணு சித்தர். நான் அவர் ஹிருதயத்தில் விஷ்ணு இருக்கார், ஆண்டாள் விஷ்ணு ஹிருதயத்தில் இவர் இருக்கார் அப்படின்லாம் சொல்லலாம். அவர் எங்களுடைய ஹிருதயத்தில் எப்பொழுதும் விலசிக்கட்டும், இந்த திருமேனி எங்கள் மனசில் எப்பவும் இருக்கட்டும் என்பதாக பிரார்த்திக்கிறார். ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.